ஓம் விநாயகனே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். விக்னேஸ்வரனே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். மலைமேல் அமர்ந்த குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். மூலலிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். 12 ராசிலிங்கங்களே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். 8 திசைலிங்கங்களே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். மூலவர் ஒன்றாகி கருவறை நான்கான லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். மூலவர் ஒன்றாகி கருவறை நான்கான லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். ஓம் சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் சர்வகாரி சித்தி இஷ்டகாரி சித்தி குரு கடாட்ச சித்தி ஆயுஷ் ஆரோக்கிய ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி லக்ஷ்மி கடாட்சம் சரஸ்வதி கடாட்சம் சக்தி கடாட்சம் குரு கடாட்சம் குலதெய்வ கடாட்சம் குலபித்ருகளின் கடாட்சம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமி கடாட்சம் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியின் கடாட்சம் ஜன ஆகர்ஷ்ணம் ஜனவசீகரணம் கடன் தொல்லைகள் தீர கட்ட நட்டம் தீர தொழில் வளம் சிறக்க வியாபாரம் பெருகிட குழந்தைகள் நன்றாக படித்திட அதிகாலை படித்திட பிரம்மகாலத்தில் படித்திட பிரம்மகாலத்தில் படித்த படிப்பெல்லாம் என்றென்றும் நினைவுக்கு வர சர்வதோஷங்கள் தீர கணவன் மனை உறவு பலப்பட சுகப்பட சண்டை சச்சரவுகள் நீங்கிட தடைப்பட்ட காரியங்களெல்லாம் நிறைவேறிட மனை வாங்கிட வீடு கட்டிட இஷ்ட காரியங்களெல்லாம் சித்தித்திட நோய் நொடிகளெல்லாம் தீர உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் எல்லா நற்காரியங்களும் சித்தித்திட்டு துஷ்ட காரியங்களை ஸ்தம்பனித்திட்டருள்வாயிறைவா. அரஹராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய நமக. உலக மக்களெல்லாம் சுபிக்ஷமாக வாழ்ந்திட அருள்வாயிறைவா. அரஹராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய நமக. ஓம் நா நம சிவாய நானம் சிவாய நா நம சிவாய ஓம் மா நம சிவாய மானம் சிவாய மா நம சிவாய ஓம் ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம் வா நம சிவாய வானம் சிவாய வா நம சிவாய ஓம் யா நம சிவாய யா நம சிவாய யா நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் அரஹராய சிவ சிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய நம.
ஓம் கணபதியே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். ஓம் கஜமுகாய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். ஓம் வடக்கு கருவறை லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். வடக்கு கருவறை லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். கல்வியின் லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சரஸ்வதி கடாட்ச லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். கல்வியின் லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். வடக்கு கருவறை லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். வடக்கு கருவறை லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். வடக்கு கருவறை லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். புத்திபல லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். ஞானபல லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். கல்வி பலலிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். புத்திபலலிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். ஞானபலலிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். கல்வி பலலிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோகசுபிக்ஷானாம் சர்வகாரிசித்தி இஷ்டகாரிசித்தி குரு கடாட்சித்தி ஆயுஷ் ஆரோக்கிய ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி புத்திபலம் சித்தித்திட ஞானபலம் சித்தித்திட கல்வி பலம் சித்தித்திட அதிகாலை எழுந்து படித்திட பிரம்மகாலத்தில் படித்திட. பிரம்மகாலம் என்பது 3லிருந்து 6. பிரம்மகாலத்தில் படித்த படிப்பெல்லாம் நினைவுக்கு வர, பிரம்மகாலத்தில் படித்த படிப்பெல்லாம் என்றென்றும் நினைவுக்கு வர கல்வி பலம் மகாபலம். கல்வியே சாலச் சிறந்தது. கல்வி பலம் மகாபலம் புத்தி பலம் சித்தித்திட்டு அருள்வாய் இறைவா. அரஹராய் சிவசிவாய் சங்கராய் சதாசிவாய் ஓம் நமோ நமோ நம சிவாய நமக. நா நம சிவாய நா நம சிவாய நா நம சிவாய ஓம். மா நம சிவாய மானம் சிவாய மா நம சிவாய ஓம். சீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம். வா நம சிவாய வானம் சிவாய வா நம சிவாய ஓம். யா நம சிவாய யானம் சிவாய யா நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். உலக மக்கள் எல்லாம் சுபிக்ஷமாக வாழ்ந்திட புத்தி பலம் ஞானபலம் வித்யாபலம் கல்வி பலம் சித்தித்திட்டருள்வாய் இறைவா.